Thaiveedu, January 2024. வீடும் விடியலும். சிந்தியுங்கள், செயற்படுங்கள், சேமியுங்கள்!குளிர்கால சக்தி விரயம். ஆக்கமும் குரல் வடிவமும் வேலா சுப்ரமணியம். தொடர்ந்து வரும் 3-4 மாதங்களுக்கு விரும்பியோ விரும்பாமலோ குளிர் மிகுந்த நாட்டில் வாழும் நாங்கள் அதனால் ஏற்படக்கூடிய இன்னல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் வாழும் வீட்டினை இதமாக வைத்திருப்பதற்காகவும் சௌகரியத்தோடு வாழ்வதற்காகவும் பலவித வழிமுறைகளை கையாள வேண்டியிருக்கும். அத்தகைய வழிமுறைகள் எமக்கு இக்கால பகுதியில் அதிகளவு செலவினை அல்லது பண விரயத்தினை ஏற்படுத்தக்கூடியவையாகவும் இருக்கும். ஆனால் சில தந்திர உபாயங்களை கையாள்வதன் மூலம் மேலதிகமாக ஏற்படக்கூடிய பல செலவுகளை கட்டுப்படுத்தி அதனூடாக பல நூறு டொலர்களை இக்கால பகுதியில் நிச்சயம் சேமிக்க முடியும். TOU அதாவது டைம் ஆஃப் யூஸ். ஒன்டாரியோவின் பெரும்பாலான பகுதியில் வசிக்கும் எல்லோரும் ஸ்மார்ட் மீட்டர் ஊடாக மின்சாரத்தை நுகர்வதால் எங்கள் பாவனை நேரத்திற்கு அமையவே மின்சார கட்டணம் செலுத்துகின்றோம். நவம்பர் மாதம் 1ஆம் திகதியிலிருந்து ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி வரை குளிர்காலத்திற்கான நேர அட்டவணை அமலில் இருக்கும். காலை 7 மணி முதல் 11 மணி வரையும் அத்துடன் மாலை 5 மணி முதல் 7 மணி வரையும் உள்ள காலப்பகுதி உச்ச காலமாகவும், அதாவது ஹை பீக் டைம். காலை 11 மணி முதல் மாலை 5 மணி வரை உள்ள காலப்பகுதி நடுத்தர காலமாகவும், அதாவது மிட் பீக் டைம். மாலை 7 மணி முதல் காலை 7 மணி வரை உள்ள காலப்பகுதி உச்சமற்ற, அதாவது நான் பீக் டைம், சாதாரண காலப்பகுதியாகவும் வகுக்கப்பட்டுள்ளது. எனவே இக்கால பகுதியினை கருத்தில் கொண்டு மின்சார பாவனைக்கான எமது செயற்பாடுகளை வகுத்து கொள்வது நல்லது. தற்போது மின்சார கட்டணம் பின்வரும் அடிப்படையில் அறவிடப்படுகிறது. ஒன் பீக் டைம் 18.2 சதங்கள் கிலோவேட்ஸுக்கு, மிட் பீக் டைம் 12.2 சென்ட்ஸ் கிலோவேட்ஸுக்கு, நான் பீக் டைம் 8.7 சென்ட்ஸ் per kilowatts. குறிப்பாக கூறுவதானால் உடுப்பு சலவை செய்தல், பெரிய அளவிலான சமையல் போன்ற நடவடிக்கைகளை இரவு நேரமான 7 மணிக்கு பின்னர் வைத்துக் கொண்டால் மின்சாரத்தால் ஏற்படக்கூடிய செலவை சுமார் 40% மேல் குறைத்து கொள்ள வாய்ப்பு இருக்கின்றது.
சேமிப்புக்கான மேலும் பல உபாயங்கள். கதவுகளையும் ஜன்னல்களையும் முறையான அடைப்புகள், அதாவது வெதர் ஸ்ட்ரைப் கொண்டு இறுக்கமாக மூடுவதன் மூலம் 25% சக்தி விரயத்தை சேமிக்கலாம். சூரிய வெளிச்சம் வீட்டிற்கு வரும்படியாக ஜன்னல் திரைச்சீலைகளை பகல் வேளைகளில் திறந்து வைப்பதன் மூலம் வீட்டினை இயற்கை முறையில் வெப்பமாக வைத்திருக்கலாம். மரக்கட்டைகள் கொண்டு இயங்கும் தீயறை, அதாவது ஃபயர் பிளேஸ், இதமாக இருந்தாலும் அது பாவிக்கப்படாத நேரத்தில் அதன் உள்ளிருக்கும் கதவை ஃப்ளூ ஷட் இறுக்கமாக மூடி வைத்திருத்தல் வேண்டும். அல்லது வீட்டின் வெப்பம் விரயமாகி வீடு குளிரடைய அதனை நிகர் செய்ய ஃபர்னஸும் மேலதிகமாக இயங்க வேண்டியது தவிர்க்க முடியாததாக இருக்கும். பண்டிகை கால விளக்குகளையும் வீட்டிலுள்ள மின் குமிழ்கள் மற்றும் விளக்குகளையும் எல்இடிக்கு மாற்றுவதன் மூலம் 75 தொடக்கம் 80% மின்சாரத்தை சேமிக்கலாம். பாவிக்காத மின்சார உபகரணங்கள் அனைத்தையும் முற்றாக நிறுத்திவிடவும். உறங்கு நிலையில், அதாவது ஸ்லீப், வைக்கப்பட்டிருக்கும் உபகரணங்கள் சுமார் 10% மின்சாரத்தை விரயம் செய்வதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. சலவை செய்யும் இயந்திரத்தை குளிர் தண்ணீரில் சலவை செய்யும் நிலைக்கு மாற்றுவதன் மூலம் 90% சக்தி விரயத்தை தவிர்க்கலாம். எரிவாயுவினால் இயங்கும் அடுப்பினை சுத்தமாக வைத்திருப்பதன் மூலமும் நடுத்தர அளவிலான சுவாலையை பாவிப்பதன் மூலமும் உச்ச பயனை அடையலாம். 6 அங்குல விட்டமுள்ள பாத்திரத்தை 8 அங்குல விட்டமுள்ள அடுப்பில் உபயோகித்தல் 40% அடுப்பின் வெப்பத்தை விரயமாக்கக்கூடியது. பாத்திரத்தின் அளவுக்கேற்ற அடுப்பை பாவிப்பதே உத்தமமானது. சாதாரண அடுப்புகளுடன் ஒப்பிடுகையில் மைக்ரோவேவ் 75% குறைவான மின்சாரத்தையே பாவிக்கின்றது. மூடிய அடுப்பில், அதாவது ஸ்டோவ், வெதுப்பும், அதாவது பேக்கும் செய்யும் போது அடிக்கடி திறந்து பார்த்தல் 20% மேற்பட்ட வெப்பத்தை விரயமாக்கும். பாத்திரத்தை மூடி சமைப்பதன் மூலம் 14% சக்தியை சேமிக்கலாம். மின்சார உலர்த்திக்கு பதிலாக காற்றில் உலரும் விதத்தில் டிஷ்வாஷரை பாவிப்பதன் மூலம் 15% சக்தியை சேமிக்கலாம். முகட்டு காற்றாடியை, அதாவது சீலிங் ஃபேன் பாவிப்பவர்கள் காற்றோட்டத்தை மேலிருந்து கீழ்நோக்கி வருமாறு திருப்பி விடுங்கள், அதாவது ரிவர்ஸ் the flow.
மின்சார உபகரணங்களை ஒரு பவர் பாரில் இணைத்து பாவனையற்ற காலங்களில் பவர் பாரை முற்றாக நிறுத்திவிடல் உசிதமானது. 3 மாதத்துக்கு ஒரு முறை வெப்பமாக்கியின், அதாவது ஃபர்னஸின் வடிகட்டியை ஏர் ஃபில்டர் மாற்றி விடுவது அதன் தொழிற்பாட்டின் திறனை அதிகரிக்கவும் சக்தி விரயத்தை சேமிக்கவும் வழிவகுக்கும். டிம்மர், டைமர் என்பவற்றை பாவிப்பதன் மூலம் அதிகளவு மின்சாரத்தை சேமிக்கலாம். விடுமுறை காலங்களில் வீட்டில் பலர் பிரசன்னமாக இருப்பதும் நீண்ட நேரம் குளிப்பதும் பொதுவாகவே இருக்கும். எனர்ஜி ஸ்டார் சவர் ஹெட்களை பாவிப்பதன் மூலம் தண்ணீரை மட்டுமல்ல சுடுநீரையும் சேமிக்கலாம். விடுமுறை காலங்களில் பல முறை செய்யும் வெதுப்பு வேலைகளை திட்டமிட்டு ஒரே தடவில் செய்தல் பல விதத்திலும் சேமிக்கலாம். உங்கள் வீட்டின் வெப்பத்தின் அளவை தெர்மோஸ்டட்டில் 1 டிகிரி குறைப்பதன் மூலம் உங்கள் வெப்பமாக்கல் செலவில் 3% சேமிக்க முடியும். படுக்கை நேரத்தில் தெர்மோஸ்டட்டை 18 டிகிரி செல்சியஸிலிருந்து 20 டிகிரி செல்சியஸுக்கு மாற்றி விட பழக்குவதன் மூலம் வெப்பமாக்கல் செலவில் 10% குறைக்க முடியும். வீட்டு தேவைக்கு வாங்கும் மின் உபகரணங்கள் யாவும் எனர்ஜி ஸ்டார் தரம் கொண்டனவையா என உறுதி செய்து கொள்ளுங்கள். புதிதாக கட்டப்படும் எனர்ஜி ஸ்டார் வீடுகளுக்கு எல்லோராலும் மாற முடியாது. ஆனால் பாவிக்கும் உபகரணங்களை எல்லோராலும் எனர்ஜி ஸ்டாருக்கு மாற்ற முடியும். அதனால் பாரிய அளவு பலனை அடையவும் முடியும். மேற்குறிப்பிட்ட எல்லாவற்றையும் எல்லோராலும் எந்த நேரத்திலும் செய்ய முடியாது. ஆனால் முடிந்தளவு ஒரு சிலவற்றை கவனத்தில் கொண்டாலே போதுமானது. சிறு துளி பெருவெள்ளம், அது சேமிப்பிற்கும் பொருந்தும். நன்றி.